நாம் தமிழருக்கே ஒரு த- தனித்த தைரியம் உண்டு. ஏன்னா புலி தனிச்சு தான் வேட்டையாடுன்ற மாதிரி இந்த தேர்தலையும் நாங்கள் தனிச்சு நிற்கிறோம். ஆனால் நம்ம பண்ணியிருக்கிற அக்கப்போர் என்னன்னா, இதுக்கு பின்னாடி திமுக அலுவலகம் இருக்கு. திமுக அலுவலகத்துக்கு முன்னாடியே மேடையை போட்டு வச்சு செய்யக்கூடிய ஆட்கள் நாம தான் இருக்க முடியும். நான் வரும்போது ஒரு பதாகை பார்த்தேன், நாற்பதுக்கு நாற்பது என்று எழுதப்பட்டிருந்தது. திமுக போஸ்டர்ல பார்த்தேன். தவறு, இன்னும் கூடுதலாக எழுதிக்கோங்க, நாற்பதுக்கு அறுபத்தி ஒன்று, இது வரைக்கும் அறுபத்தி ஒன்று, அறுபத்தி இது வரைக்கும் அறுபத்தி அஞ்சு, அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிருக்காங்க கள்ளக்குறிச்சியில. நீங்க என்ன செய்யணும், நாற்பதுக்கு அறுபத்தஞ்சுன்னு போட்டு போயிடணும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் அருமை சொந்தங்களே, இந்த தேர்தல் என்பது வெறும் காசுக்கான தேர்தலா, அல்லது இலவச பொருட்களுக்கான தேர்தலா, அல்லது பணத்திற்கான தேர்தலா என்பதை நீங்கள் முடிவு செய்யணும்.